Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்கள் தொப்பை குறையாத உண்மையான காரணம். இன்று நிறைய பேருக்கு தொப்பையை குறைப்பது ஒரு இலக்காக உள்ளது. தொப்பை ஒருவருக்கு வருவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் மோசமான உணவு முறை, உடற்பயிற்சியின்மை மற்றும் மன அழுத்தம் போன்ற முக்கிய காரணங்களாகும். பெரும்பாலான மக்கள் தொப்பையால் அதிகம் சிரமப்படுகிறார்கள். உடலில் வயிற்று பகுதியில் தான் எளிதில் கொழுப்புகள் தேங்கும். அதே போல் உடலிலேயே வயிற்றைச் சுற்றி தேங்கியுள்ள கொழுப்பை கரைப்பது தான் மிகவும் கடினம். வயிற்று பகுதியில் தேங்கும் கொழுப்புகளால் வயிறு வீங்கி அசிங்கமாக காணப்படுவதோடு, உடல் எடையை அதிகரித்து பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக தொப்பை உள்ளவர்களுக்கு இதய நோயின் அபாயம் அதிகம் உள்ளது. ஆகவே தான் வயிற்று கொழுப்பிற்கான காரணங்களை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். இதனால் எளிதில் தொப்பையை குறைக்க சரியான தீர்வை காணலாம். மோசமான உணவு முறை. கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை அதிகமாக உண்பதும் அடிவயிற்று கொழுப்பிற்கு மற்றொரு காரணம். இன்றைய காலத்தில் எங்கும் ஆரோக்கியமற்ற உணவுகள் தான் நிறைந்துள்ளன. இந்த உணவுகளை அளவுக்கு அதிகமாக உண்ணும் போது அது தொப்பையை உண்டாக்கி, இதய நோய், சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், தூக்கமின்மை, பக்கவாதம் போன்ற பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உடற்பயிற்சியின்மை. நாம் தினமும் போதுமான அளவு உடற்பயிற்சியை செய்ய வேண்டும். ஏனெனில் உடற்பயிற்சி செய்யும் போது என்டோர்பின் என்னும் ஹார்மோன்கள் வலி மற்றும் பதற்றத்தை போக்க உதவுகிறது. மேலும் என்டோர்பின்கள் செரடோனின் அளவுகளை மேம்படுத்தி, சிறப்பாக உணர வைக்கிறது. இது தவிர உடற்பயிற்சி கலோரிகளை எரிக்கிறது மற்றும் இது எடை இழப்புக்கு உதவுகிறது. மெட்டபாலிசம். வயது அதிகரிக்கும் போது உடலின் மெட்டபாலிசம் குறைந்து, தொப்பை வருவதற்கு வழிவகுக்கும். ஆண்களை விட பெண்கள் தங்களின் வயிற்றில் அதிக உணர்திறன் கொண்டவர்கள். சிலர் என்ன தான் ஆரோக்கியமற்ற உணவை உட்கொண்டாலும், அவர்களின் உடல் எடை அதிகரிக்காமல் ஒல்லியாகவே இருப்பர். இதற்கு காரணம் அவர்களின் மெட்டபாலிசத்தின் வேகம்தான். எப்போது ஒருவரது மெட்டபாலிசம் மெதுவாகிறதோ, அப்போது தொப்பை வர ஆரம்பிக்கும். மேலும் மெதுவான மெட்டபாலிசம் தைராய்டு பிரச்சனைகள், சர்க்கரை நோய் மற்றும் பிற மருத்துவ கோளாறுகளால் பாதிக்கப்படலாம். மன அழுத்தம். மன அழுத்தம் மற்றும் மோசமான ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு மாற்றங்கள் உடல் பருமனுக்கு காரணமாக இருக்கக்கூடும். நமது அட்ரீனல் சுரப்பிகள் தான் மன அழுத்தத்திற்கு காரணமான அட்ரினலின் மற்றும் கார்டிசோல் ஹார்மோன்களை வெளியிடுகின்றன. இதில் கார்டிசோல் கொழுப்புகளை தேக்கி வைக்கிறது. குறிப்பாக இந்த ஹார்மோன் தான் வயிற்று பகுதியில் கொழுப்புகளை அதிகமாக தேங்க வைக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.